வணக்கம். இன்னைக்கு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு பெரிய ஆலமரத்துல வந்து நிறைய அணில் கூட்டம் இருந்துச்சாம். அந்த ஆலமரத்துக்கு அடியில ஓநாய் கூட்டங்களும் இருந்துச்சாம். அந்த ஆலமரத்துல இருந்த ஒரு சின்ன அணில் வந்து ஓநாய் மேல தவறி விழுந்துருச்சாம். உடனே அந்த ஓநாய் அந்த அணிலை புடிச்சு வச்சுக்கிச்சான். அந்த அணில் சொல்லிச்சான், ஐயோ என்னை விட்டுடு, நான் எந்த தப்பும் செய்யல, என்னை கொன்னுடாத அப்படின்னு சொல்லி கெஞ்சிச்சுங்களாம். அதுக்கு அந்த ஓநாய் சொல்லிச்சான், நான் உன்னை விட்டுடுறேன், நான் கேட்குற கேள்விக்கு நீ சரியா பதில் சொல்லணும்னு சொல்லிச்சான். அதுக்கு வந்து அந்த அணில் சொல்லிச்சான், நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் நான் சரியா பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். அந்த அணிலை பிடிச்ச ஓநாய் சொல்லிச்சான், நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு சரியான பதில் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த அணில் சொல்லிச்சான், நான் சரியான பதில் சொல்றேன், ஆனா என்னை விட்டுடு, நான் மரத்துக்கு மேல போயிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு ஓநாயும் நம்பி அணிலை விட்டுடுச்சான். மரத்துக்கு மேல நின்னுக்குச்சான் அணில். உடனே அந்த ஓநாய் வந்து அணிலை பார்த்து கேட்டுச்சான், நீங்க உருவத்துல ரொம்ப சின்னது, எப்ப பார்த்தாலும் அந்த மரத்துக்கு மேல நின்று ரொம்ப சந்தோஷமா எங்கத்துக்கும் அங்கத்தான் துள்ளி விளையாடிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா நாங்க உருவத்துல ரொம்ப பெருசு, நாங்க நினைச்சதை அடிச்சு சாப்பிடுவோம், ஆனா எங்க மனசு எப்பவுமே ரொம்ப சோகமா தான் இருக்கு, அது எதனால அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு வந்து இந்த அணில் சொல்லிச்சான், நீங்க வந்து ஓநாய் கூட்டம், ஓநாய் கூட்டத்துக்கு மனசாட்சியே கிடையாது, யாரு கிடைச்சாலும் அடிச்சு சாப்பிட்டுடுவீங்க, அந்த மனசு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், நீங்க கெட்டது செய்யறதுனால உங்களோட மனசு வந்து அந்த சோகம் இருக்குது. ஆனா நாங்க வந்து அணில் கூட்டம், எங்களால யாருக்குமே ஆபத்து கிடையாது, அதனால நாங்க மரத்துல எங்கத்துக்கும் அங்கத்துக்கும் துள்ளி குதிச்சு விளையாடுறோம், மரத்துல காய்க்கிற பழங்களை நிம்மதியா சாப்பிட்டுட்டு வாழ்றோம், எங்களால வந்து மற்ற உயிரினங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, ஆனா உங்களால எல்லா உயிரினங்களுக்கும் ஆபத்து, அதனாலதான் நீங்க சோகமா இருக்கிறீங்கன்னு அணில் சொல்லிச்சுங்களாம். இப்படியும் சில பேர் இருக்கிறாங்கங்க, அவங்கவுங்க செய்யற தப்பு அவங்கவுங்க மனசாட்சியை குத்துதுங்க. மத்தவங்களை பார்த்து பாரு இவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான்னு நினைக்கிற ஜனங்களும் இருக்கிறாங்க. இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் நலமா அமையுங்க. நன்றி, வணக்கம்.